யார் ஒருவர் முருகா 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 என்று நிஷ்காமியமாக வழிபடுவார்களோ அவர்களுக்கு தந்தி மணியாரதா வரும். இன்னையிலிருந்து முருகா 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 மணியாடுதல். அவன் ஒரு மைல் வைத்துக் கொண்டு பல மைல் வருவான். மயிலுக்கு பெட்ரோலா ஊத்தணும். அந்த வேலை வைத்துக் கொண்டிருக்கிறான். வேலை வணங்குகிற அடியார்களை காப்பாற்றுவது எனக்கு வேலை. சில தாய்மார்கள் மகளை பார்க்க போனா வெறுங்கையோடு போக மாட்டார், நிறைய பட்சணங்கள் கொண்டு போகும். அங்கேயே மகளுக்கு உதவியாக சில காலம் தங்கியிருப்பார். முருகப்பெருமானுடைய அப்பா பரமசிவன், அம்மா பார்வதி. முருகனுக்கு மாமா நாராயணன், மாமி லட்சுமி, சுப்பிரமணியருக்கு லட்சுமி மாமியார். முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் வீட்டில் இருந்தா அந்த மருமகனை தேடி மாமியார் போன மாதிரி லட்சுமி நம்ம வீட்டுக்கு வருவா மாப்பிள்ளையை தேடி. தவிர்க்க முடியாத ஒரு ஆபத்து ஒன்று உண்டு. இப்ப நமக்கு பசி, யாராவது அன்னம் தருவார். கொஞ்சம் குளிர்கிறது, ஒருவர் துணி எடுத்துக் கொடுப்பார். கொஞ்சம் கடை, யாராவது உதவி செய்வார். மரணம் வருகிறது, யார் என்ன செய்ய முடியும்? அந்த மரண பயத்தை யாராலையும் மாற்ற முடியாது, முருகப்பெருமான் தான் மாற்ற. அந்த யமன் வருகிற போது எம்பெருமான் வருவான். யமனே, அவன் என் பக்தன், அவன் கணக்கை நான் பார்த்துக்கிறேன், நீ போடான். யம பயத்தை மாற்றுகிற தெய்வம் முருகப்பெருமான். எல்லாரையும் அடக்குகின்றவன் யமன். யமன் வந்து ஆதித்தன் மகன். ஆதித்தனுக்கு ரெண்டு பிள்ளை, யமன் சனி. ரெண்டு பேரும் நமக்கு தீங்கு செய்ய சனி பகவான் நம்மளை என்ன என்ன ஆட்டம் ஆடுறான். ஆகவே முருகனுடைய கந்தன் கருணை துணை செய்தால் யமன் வரமாட்டான், யம பாசம் வராது, பாசக்கயிறு வராது. அது மட்டுமே. பொண்ணுக்கு போகாது, வெளிக்கு போகாது, தூக்கம் வராது, எப்ப பார்த்தாலும் ஊசி. முருகா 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 என்று முருகப்பெருமான் உபாசனை செய்தால் வியாதி அடைந்து நையார். அவன் பவரோக வைத்தியநாதன். எல்லோரும் முருகப்பெருமானை உபாசனை செய்தால் இகம் பரம் வீடு என்ற மும்மை நலன்களும் பெறுவார்கள். வள்ளி தேவியை கொண்டு இம்மை நலன் தருவார், தெய்வ யானை கொண்டு பரலோக நலன் தருவார், வேலை கொண்டு முத்தி நலன் தருவார். இகம் பரம் வீடு என்ற மும்மை நலன்களையும் தருகின்ற தெய்வம் முருகப்பெருமான். அந்த பெருமானை எல்லாரும் வழிபட வேண்டும். கந்தன் கருணை உங்களுக்கு துணை செய்யும். கந்தன் உலகத்துக்கே சொந்தமானவன், பந்த பாசங்களை நீக்குகின்றவன். ஆகவே எந்த வேளையும் கந்த வேளை நினைத்து அவன் கருணையினாலே எல்லா நலன்களையும் பெற வேண்டும் என்று உங்களை இதன் மூலமாக தெரிவித்துக் கொண்டு எல்லோருக்கும் முருகப்பெருமான் கருணை துணை செய்ய வேண்டும் என்று வேண்டி கந்தன் கருணையை இந்த அளவிலே பூர்த்தி பண்ணுகிறேன்.